மனிதன் தன் உள்ளத்தை தெரிந்து கொள்ள இருள் பயிற்சி சரியாக இருக்குமா என்பது குறித்த கேள்வி மிகவும் ஆழமானது. இருள் பயிற்சி என்பது தனிமையில் இருளில் அமர்ந்து தன்னைத்தானே ஆராய்ந்து கொள்ளும் ஒரு முறை. இது பல நூற்றாண்டுகளாக பல்வேறு கலாச்சாரங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இருள் பயிற்சியின் நன்மைகள்: தன்னுடனான தொடர்பு, வெளிப்புற உலகில் இருந்து விலகி தன்னைத்தானே கவனிப்பதற்கான வாய்ப்பை அளிக்கிறது. மன அமைதி, மனதை அமைதிப்படுத்தி சிந்தனைகளை தெளிவுபடுத்த உதவும். உள் உணர்வுகளை அறிந்து கொள்ளுதல், பயம், கோபம், மகிழ்ச்சி போன்ற உணர்வுகளை ஆழமாக உணர்ந்து கொள்ள உதவும். புதிய பார்வை, வாழ்க்கையை புதிய பார்வையில் பார்க்க உதவும். இருள் பயிற்சியின் போது கவனிக்க வேண்டியவை: பாதுகாப்பு, முழுமையான இருளில் இருப்பதால் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பாதுகாப்பான இடத்தை தேர்ந்தெடுத்து பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். மருத்துவ ஆலோசனை, ஏதேனும் உடல்நல பிரச்சனை இருப்பவர்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற வேண்டும். குறிக்கோள், இருள் பயிற்சியின் குறிக்கோளை தெளிவாக நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். வழிகாட்டுதல், ஆரம்பத்தில் ஒரு வழிகாட்டியின் உதவியை பெறுவது நல்லது. இருள் பயிற்சி சரியாக இருக்குமா? இருள் பயிற்சி என்பது ஒரு தனிப்பட்ட அனுபவம். ஒவ்வொருவருக்கும் இதன் விளைவு மாறுபடலாம். சிலருக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், மற்றவர்களுக்கு இது பயனுள்ளதாக இல்லாமல் போகலாம். தீர்மானம்: இருள் பயிற்சி ஒரு சிறந்த கருவி, ஆனால் இது அனைவருக்கும் பொருந்தும் என்று சொல்ல முடியாது.
முறையில் இது உங்களுக்கு
தனிப்பட்டக்கு பயனுள்ளதாக இருக்குமா என்பதை நீங்களே முடிவு செய்ய வேண்டும். முக்கியமான குறிப்பு: பிற மதங்கள் மற்றும் நம்பிக்கைகளுடன் தொடர்புடைய சடங்குகள். சில சமயங்களில் இருள் பயிற்சி பிற மதங்கள் அல்லது நம்பிக்கைகளுடன் தொடர்புடைய சடங்குகளாக இருக்கலாம். இது போன்ற சடங்குகளில் ஈடுபடுவதற்கு முன்பு அந்த குறிப்பிட்ட மதம் அல்லது நம்பிக்கையை பற்றி தொழில்முறை உதவி.
நன்கு அறிந்து கொள்ள வேண்டும்.
மனநல பிரச்சினைகள் இருப்பவர்கள் இருள் பயிற்சியை தொடங்குவதற்கு முன் ஒரு மனநல மருத்துவரை அணுகுவது நல்லது. இறுதியாக, இருள் பயிற்சி என்பது ஒரு பயணம். இதில் பொறுமை மற்றும் தொடர்ச்சியான முயற்சி தேவை. உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள்.
பயிற்சியின் போது என்னென்ன
இருள் கவனிக்க வேண்டும். இருள் பயிற்சிக்கு ஏதேனும் மாற்று முறைகள் உள்ளதா? இருள் பயிற்சியின் போது ஏதேனும் பிரச்சினைகள் ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பதன் மூலம் உங்கள் இருள் பயிற்சி பயணத்தை மேலும் பயனுள்ளதாக மாற்றி.